அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணவிருப்பது வண்ணமயமான பூக்கோலங்களும் சுவையான ஓணம் சதயாவும் உற்சாகமான படகுப் போட்டிகளும் நிறைந்த கேரளத்தின் பெருவிழாவான ஓணம் பற்றித்தான். ஆனால் வெறும் கொண்டாட்டங்கள் மட்டுமல்லாமல் ஓணம் பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது, அதன் பின்னணியில் ஒளிந்திருக்கும் ஆழமான வரலாறு மற்றும் கலாச்சார ரகசியங்கள் என்னென்ன என்பதைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். ஓணம் என்பது கேரள மக்களின் அறுவடைத் திருநாள். பத்து நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழா மன்னன் மகாபலியின் வருகையை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இது வெறும் மதரீதியான பண்டிகை மட்டுமல்ல, அன்பு, ஒற்றுமை, செழிப்பு ஆகியவற்றை போற்றும் ஒரு கலாச்சார விழா. இப்போது ஓணம் பண்டிகையின் மையக் கதையான மகாபலி சக்கரவர்த்தியின் கதையை பார்ப்போம். மகாபலி ஒரு அசுர மன்னன். ஆனால் அவர் ஒரு நல்லாட்சி செய்தவர். அவரது ஆட்சியில் மக்கள் அனைவரும் சமமாக நடத்தப்பட்டனர். யாரும் வறுமையில் வாடவில்லை. நாடு செழித்து இருந்தது. மக்கள் அவரை மிகவும் நேசித்தார்கள். மகாபலி பெரும் சக்தி வாய்ந்தவராகவும் தர்ம நியாயம் மிக்கவராகவும் இருந்தார். அவரது புகழும் சக்தியும் தேவர்களுக்கும் அச்சுறுத்தலாக அமைந்தன. தேவர்களின் தலைவனான இந்திரன் மகாபலியின் புகழ் தன்னையும் மிஞ்சிவிடும் என்று அஞ்சினார். தேவர்களின் கோரிக்கையை ஏற்று மகாபலியின் சக்தியை அடக்க திருமால் Vamana வடிவம் எடுத்தார். மகாபலி சக்கரவர்த்தி ஒரு பெரிய யாகம் நடத்திக் கொண்டிருந்தார். யாகத்தின் முடிவில் அவர் யார் என்ன கேட்டாலும் அளிக்கும் குணம் கொண்டவர். அப்போது Vamana, எனக்கு மூன்றடி நிலம் வேண்டும் என்று கோரினார். மகாபலியின் குருவான சுக்ராச்சாரியார், Vamana சாதாரணமானவர் அல்ல, அவர் விஷ்ணுவே என்று உணர்ந்து மகாபலியை எச்சரித்தார். ஆனால் மகாபலி கொடுத்த வாக்கைக் காப்பாற்ற உறுதி பூண்டிருந்தார். Vamana தனது முதல் அடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் வானத்தையும் அளந்தார். மூன்றாவது அடிக்கு எங்கே கால் வைப்பது என்று மகாபலியை கேட்டார். மகாபலி ஒரு சற்றும் யோசிக்காமல், என் தலையில் வையுங்கள் என்று கூறினார். தனது மக்களை நேசித்து மகாபலி தன்னையே தியாகம் செய்ய முன்வந்தார். Vamana தனது மூன்றாவது அடியை மகாபலியின் தலை மீது வைத்து அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பினார். ஆனால் மகாபலியின் பக்திக்கும் தியாகத்திற்கும் மெச்சிய விஷ்ணு அவருக்கு ஒரு வரம் அளித்தார். அதாவது, ஆண்டுக்கு ஒருமுறை தான் நேசித்த கேரள மக்களுக்கு வருடம் ஒருமுறை வந்து பார்க்கலாம் என்ற வரத்தை அளித்தார். மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுதோறும் திருவோணம் நட்சத்திரத்தன்று தனது மக்களை பார்க்க வருவதாக ஐதீகம்.
அவரது வருகையை வரவேற்கும் விதமாகவே ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பத்து நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு விழா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஹஸ்தம் முதல் நாள். ஹஸ்த நட்சத்திரத்தில் இருந்து ஓணம் கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகும். வீடுகளின் முன் பூக்கோலங்கள் இடப்படும். இவை பொதுவாக சிறியதாகவும் எளியதாகவும் இருக்கும். சித்திரை, சுவாதி இரண்டாம், மூன்றாம் நாட்கள். பூக்கோலங்களின் அளவு பெரிதாகிக் கொண்டே போகும். பல்வேறு வண்ண மலர்கள் சேர்க்கப்படும். விசாகம், அனுஷம், மூலம் நான்காம், ஐந்தாம், ஆறாம் நாட்கள். இந்த நாட்களில் வீடுகளில் சிறப்பு பூஜைகளும் பாரம்பரிய விளையாட்டுகளும் நடைபெறும். ஓணம் சதயாவுக்கான ஏற்பாடுகள் தொடங்கும். பூராடம் ஏழாம் நாள். இந்த நாளில் மகாபலி சக்கரவர்த்தியின் உருவச்சிலைகள், பொதுவாக களிமண்ணால் செய்யப்பட்டவை, வீடுகளுக்குள் வைக்கப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்படும். இது மகாபலியை வீட்டிற்கு வரவேற்பதற்கான அடையாளம். உத்திராடம் எட்டாம் நாள். இந்த நாள் முதல் ஓணம் என்று அழைக்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கூடி ஓணம் கொண்டாட்டங்களை தீவிரமாகத் தொடங்குவர். திருவோணம் ஒன்பதாம் நாள். இதுதான் ஓணம் பண்டிகையின் முக்கிய நாள். மகாபலி சக்கரவர்த்தி தங்கள் வீடுகளுக்கு விஜயம் செய்வதாக நம்பப்படுகிறது. மக்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு பூஜைகள் செய்து அறுசுவை ஓணம் சதயாவை உண்டு மகிழ்வர். அவிட்டம் பத்தாம் நாள். இரண்டாம் ஓணம் என்று அழைக்கப்படும் இந்த நாளில் மகாபலி சக்கரவர்த்தி மீண்டும் பாதாள லோகம் திரும்பும் நாள். பூக்கோலங்கள் அகற்றப்பட்டு விழா நிறைவு பெறும். ஓணம் என்றாலே நினைவுக்கு வருவது ஓணம் சதயா. இது ஒரு விருந்து மட்டுமல்ல, கலாச்சாரத்தின் ஒரு அங்கம். சுமார் இருபத்தாறுக்கும் மேற்பட்ட சைவ உணவுகள் வாழை இலையில் பரிமாறப்படும். சாதம், பருப்பு, சாம்பார், அவியல், தோரன், பச்சடி, கிச்சடி, இனிப்பு பாயசம் என பலவிதமான உணவுகள் அடங்கும். இது அனைத்து மக்களும் ஒன்றாக அமர்ந்து உண்ணும் ஒரு நிகழ்வு. சாதி, மத வேறுபாடின்றி அனைவரும் ஒரே இலையில் உணவை பகிர்ந்து கொள்வர். இது மகாபலியின் செழிப்பான ஆட்சியை நினைவூட்டும் விதமாக அமைகிறது. ஓணம் பண்டிகையின் போது பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். உடலில் புலி வேடம் போட்டு தாளத்திற்கேற்ப ஆடும் ஒரு பாரம்பரிய நடனம். இது திருச்சூரில் மிகவும் பிரசித்தி பெற்றது. பாம்புப் படகுகளைக் கொண்டு நடத்தப்படும் படகுப் போட்டிகள் மிகவும் பிரபலமானவை. இது குழு உணர்வையும் வீரத்தையும் பறைசாற்றும்.
கைகொட்டி களி, பெண்கள் வட்டமாகச் சேர்ந்து கைதட்டி ஆடும் ஒரு பாரம்பரிய நடனம். ஓணம் பண்டிகையை போற்றும் விதமாக பாடப்படும் பாடல்கள். இன்று ஓணம் வெறும் கேரள பண்டிகை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழும் மலையாளிகளால் கொண்டாடப்படும் ஒரு உலகளாவிய கலாச்சார விழாவாக மாறிவிட்டது. இது குடும்ப உறவுகளை புதுப்பிக்கும், நண்பர்களுடன் இணையும், பாரம்பரியத்தை போற்றும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஓணம் பண்டிகை என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஒரு தியாகத்தின் கதை, ஒரு நல்லாட்சியின் நினைவு, மனிதநேயம் மற்றும் சமத்துவத்தை போற்றும் ஒரு கலாச்சார அடையாளம். இந்த பண்டிகையின் ஒவ்வொரு அம்சமும் கேரள மண்ணின் வளமையையும் மக்களின் அன்பையும் பிரதிபலிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு ஓணம் பண்டிகையை பற்றிய ஆழமான தகவல்களை வழங்கியிருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அனைவருக்கும் இனிய ஓணம் வாழ்த்துக்கள்.